கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த முகத்தின் ஜெபமாலை. இறைவா, என்னை காத்தருளும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவே, உம் இரக்கத்தை எனக்கு காட்டியருளும். இயேசுவே, உம் இரக்கத்தை எனக்கு காட்டியருளும். இயேசுவே, உம் இரக்கத்தை எனக்கு காட்டியருளும். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன்.
அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன்.
அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும், உமது கோபத்தை எங்களிடமிருந்து மாற்றும். என் இயேசுவே, உமது பரிசுத்த முகத்தை நான் வணங்குகிறேன். அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தின் மகிமையால் எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். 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 அன்புள்ள இயேசுவே, உமது திருமுகத்தின் மகிமையால் எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, எழுந்தருளும். உம்முடைய பகைவர்கள் சிதறடிக்கப்படட்டும். உம்மை பகைப்பவர்கள் உம்முடைய திருமுகத்துக்கு முன்னால் ஓடிப்போகட்டும். என் இயேசுவே, இரக்கமாயிரும். என் இயேசுவே, இரக்கமாயிரும். என் இயேசுவே, இரக்கமாயிரும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.